இருக்கும்னா பிரம்மாஸ்திரம். எஸ், இந்த பிரம்மாஸ்திரம் சீரிஸ் is back. நான் திரும்ப வந்து சொல்கிறேன், பிரம்மாஸ்திரம் சீரிஸ் வந்துட்டு கம்பெனி வந்து முடியறதுக்குள்ளே, கம்பெனி வெளியே வரத்துக்குள்ளே, நான் ஆக்சுவலாக எம்டி வெளியே வரத்துக்குள்ளே பிரம்மாஸ்திரம் சீரிஸ் முடிப்பேன் அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி வந்துட்டு கடைசியாக ஒரு ரெண்டு பார்ட் பெண்டிங்கில் இருந்தது பிரம்மாஸ்திரமுக்கு. அதுக்குள்ளே வந்துட்டு அந்த சேனலே போயிடுச்சு. ஸோ அதனால் இப்போது அந்த பிரம்மாஸ்திரம் சீரீஸை நம்ம இங்கே ரீலான்ச் பண்ணுறோம். ஓகேவா? நம்ம அந்த பிரம்மாஸ்திரம் சீரீஸை அங்கேருந்து நம்ம இங்கே ரீலான்ச் பண்ணுறோம். ஆனால் இந்த வாட்டி பேர் வேறு, we three அஸ்திரம், my we three அஸ்திரம் தான் பேர். இதுதான் கரெக்டாக இருக்கும்னு தோணுது இந்த வாட்டி. My we three அஸ்திரத்துக்காக வெயிட் பண்ணுங்க. நம்ம என்னென்ன மாறுதல்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம், கொண்டு வர போகிறோம், எதுக்காக இந்த கம்பெனி உருவாக்கப்பட்டது அப்படின்ற முழு வரலாறு. இது வந்து பேக்ரவுண்ட் ஸ்டோரி வந்து பயங்கரமாக இருக்கும். ஓகேவா? நம்ம இத்தனை நாள் வீடியோ போட்டு பேசுனது எல்லாமே வந்து ஒரு பக்கம் ஓரமாக தூக்கி வச்சிடலாம், ஏன்னா அதெல்லாம் வேற. ஆனால் இந்த my three அஸ்திரம் சீரீஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி எப்படிலாம் பணம் சுத்துது, எதை வச்சுலாம் அரசியல் பண்ணுறாங்க, எப்படி எப்படிலாம் மக்களுக்கு தேவையானதை தடுக்கிறாங்க. ஏதோ திரும்ப போட்டிருக்காரு ப்ரோ, நீங்கள் போட்டிருக்கிறது சரி இருங்க நான் சொல்லி முடிச்சுட்டு வந்துடுறேன். ஸோ எப்படி எப்படிலாம் வந்துட்டு இந்த பணம் வந்து சுழற்சி ஆகுது. ஓகேவா? மணி வந்துட்டு எந்தெந்த பக்கம்லாம் வந்துட்டு ப மணி பணம்னா என்ன, பணம் எப்படி வேலை செய்யும், அதுக்கான பணத்துக்கான பவர் என்ன அப்படின்றத சொல்லுவோம். கொஞ்சம் சட்டத்தையும் சேர்த்து படிக்க போகிறோம். ஸோ இந்த பிரம்மாஸ்திரம் சீரீஸில் அதை பண்ணுவோம். அது கூடவே வந்துட்டு ஆரோக்கியம், மக்களோட ஆரோக்கியத்தை மட்டும் வச்சு எப்படி இவங்கெல்லாம் வந்துட்டு வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் ப்ரூஃப் பண்ணுவேன். நான் சொன்னால் சும்மா கிடையாது, நான் ஏற்கனவே சொல்கிறேன், நான் ப்ரூஃப் பண்ணியிருக்கேன் பல இடத்துல. இந்த வாட்டி நான் ப்ரூஃப் பண்ணுவேன். மக்களோட ஆரோக்கியத்தை வச்சு இங்கே வியாபாரம் எப்படி உருவாக்கப்பட்டுச்சு. இங்கே இது வரைக்கும் இப்போ நம்ம ஆர்கானிக்னு சொல்லி சாப்பிட்றது வெறும் ஸ்டிக்கர் மட்டும்தான், உள்ள பார்த்தா திரும்பவும் புழு பூச்சி தான், புழு பூச்சின்ற பாருங்க, கெமிக்கல் தான் இருக்குது அப்படின்றத திரும்ப நிரூபிக்க போகிறோம். அதுக்கு நான் திரும்ப ஒரு டாக்குமெண்ட்ரி உட்காந்து பார்க்கணும். அதாவது மார்க்கெட்டிங் சேனலில் இருக்கும்போது பல பேர் நோட் பண்ணியிருப்பீங்க, நான் ஒரு டாக்குமெண்ட்ரி கடைசியாக பார்த்துட்டு இருந்தேன். அதோட லிங்க்கு கூட நான் குரூப்பில் போட்டிருந்தேன். ஆனால் அது வேற ஒரு குரூப்பில் இருக்க லிங்க்கு. ஸோ அதை நான் பேஸ் பண்ணி வீடியோ ரெடி பண்ணிட்டு இருந்த டைமில் தான் வந்துட்டு அந்த இது இஷ்யூ ஆச்சு, அப்புறம் எம்டியோட இது ஆச்சு, அந்த சேனல் ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் அதை அப்படியே டோட்டலாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நான் அதை போட போகிறேன் திரும்ப கண்டிப்பாக வந்து அது உள்ளே வரப்போகுது. கன்ஃபார்மாக we three அஸ்திரம் வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு எதிர்பார்க்குறேன். பார்ப்போம். ஏன்னா கிட்டத்தட்ட அஞ்சு பார்ட்டு, ஒன்று ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட அஞ்சு பார்ட்டு. எம்ஹெச்ஐ ப்ரோ வேற தெரிலப்பா. நான் இப்போ நான் ஒர்க்கு முடிச்சுட்டு வந்து தூங்கி எழுந்துச்சி நம்ம கொஞ்ச நாளாக பேசல அப்படின்னு சொல்லிட்டு live போட்டிருக்கேன். ஏய் தக்ஷணா டெய்லி பிளாக்ஸ் ஹாய் அண்ணா, அதை போட்டிருக்காங்க பாருங்க. இவங்க ஒரு க்ரௌன் மெம்பர். ஓகேவா? அந்த தக்ஷணா டெய்லி பிளாக்ஸ்ன்றவங்க ஒரு க்ரௌன் மெம்பர். அதுவும் இல்லாமல் அவங்க ஒரு யூடியூப் சேனல் இப்போ வச்சுருக்காங்க. அவங்க வந்துட்டு யூடியூப் சேனலில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஒரு பதினாறு சப்ஸ்கிரைபர் இருக்குது. எனக்காக உங்களை எத்தனை பேர் வந்துட்டு அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னு சொல்லுங்கள். நான் அவங்களோட மெசேஜ் மட்டும் பின் பண்ணி வைக்கிறேன். அவங்க வந்து ஒரு Myv த்ரீக்காக ரொம்ப போராடி இவ்வளோ ஒரு வருஷ காலம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு அப்புறமும் அவங்க வந்துட்டு இந்த கம்பெனி மேலே இன்னும் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் திரும்ப வீடியோ போடுறாங்க. அவங்க இன்னும் பேமெண்ட்ஸ் எதுவும் எடுக்கலை, புரியுதா? அவங்க இன்னும் பேமெண்ட்ஸ் எதுவுமே எடுக்கலை. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, பையன். பையனா பொண்ணா அது மட்டும் சொல்லுங்கள். நான் பையன் தான் நோட் பண்ணேன். ஸோ அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபுல்லாகவே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு இந்த கம்பெனிக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால நான் ஒரு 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 வாரமாக தான் அவங்கள பார்த்துட்டு இருக்கேன். அவங்க நாலு சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவங்க வீடியோ போடுறாங்க, ஷார்ட்ஸ் போடுறாங்க, அதெல்லாம் வந்துட்டு அந்தளவுக்கு ரீச் கிடையாது. பட் ஆனால் அவங்களோட நம்பிக்கைக்காகவே நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் உங்களோட முகமாக அவங்க இருக்காங்கன்ற அளவுக்கு எனக்கு தெரியும். அவங்க ஃபேஸ் காட்டி தான் வீடியோ போடுறாங்க இத்தனைக்கும். ஓகேவா? அவங்க ஃபேஸ் காட்டி தான் வீடியோ போடுறாங்க. ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக அவங்க live ல எடுப்போம். ஆனால் அதுக்குள்ளே அவங்க ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடாச்சு தாண்டி இருக்கணும். அதுக்காக அவங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டியை வந்து அவங்க க்ரியேட் பண்ணியிருக்கணுன்றதுல நான் மும்முரமாக இருக்கேன். ஒரு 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 விஷயமே ஈஸியாக கிடைக்கக்கூடாதுங்க. ஓகே, எதுவாக இருந்தாலும் ஈஸியாக கிடைச்சா அதுக்கு மதிப்பு இருக்காது. ஸோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைச்சி அதுக்கப்புறம் வரும்போது தான் அதுக்கு மதிப்பு அதிகமாக இருக்கும். அவங்க விடாமுயற்சியோடு போராடுறாங்கன்றதுனால அவங்களுக்கு என்னோட சப்போர்ட் கன்ஃபார்மாக இருக்குது. இங்கேருந்து எத்தனை பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ சப்போர்ட் பண்ணுங்கள். அதை தாண்டி என் சைட்லேருந்து அவங்கள live ல எடுத்து நம்ம கொஷின்ஸ் கேட்போம். அவங்க ஏன் இவ்வளோ நம்பிக்கையாக இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியணும் இல்லையா? ஸோ அதுக்கானதை நம்ம கேட்டுருவோம். ஓகே, நம்ம live ல அவங்களுக்கு கூட வச்சு ஒரு நேர்காணல் ஒன்று பண்ணிடலாம், நோ ப்ராப்ளம். அது அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இன்னும் நாங்கள் கால் பேசிக்கல, நான் அது மூலிமா அவங்ககிட்ட பேசி சொல்கிறேன். எனக்கு அமௌண்ட் வேணாம் ப்ரோ, Myv three ஓட ப்ராடக்ட்ஸ் வேணும் bro. Bro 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 Sakthi I D, Sakthi D, யார் இது? வேற லெவலு. ஏய், ஆக்சுவலாக வந்துட்டு நான் இதுக்கு ஒரு வீடியோ வச்சிருக்கேன். என் மைண்டில் இருக்கிறது அப்படியே இதுதான் சொல்கிறது வேவ் லென்த்துன்னு சொல்லிட்டு, நம்மளுக்குள்ள இருக்க வேவ் லென்த்துன்றது இதுதான். எனக்கு ஆக்சுவலாக வந்துட்டு உண்மை என்னென்னா,